ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome to madhunisha YouTube channel. Friends, இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறீங்கன்னா, என்னுடைய ஃபுல் டே கிராமத்தில் எப்படி போகுது அப்படின்ற vlog தான் பார்க்க போகிறீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த கிராமத்து வாழ்க்கை உங்களுக்கு பிடிக்கும்னா மறக்காமல் லைக் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களை வந்து சேரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். காலையில் வந்து அடுப்பில் தான் செஞ்சுருந்தேன். கேஸ் இல்லாததுனால அடுப்பில் வந்து அம்மா இட்லி ஊற்றி வச்சுட்டு இருந்தாங்க. அதை எடுத்துட்டு அதுக்கப்புறமா மாட்டுக்கு கயிறு இங்கே புதுசாக கயிறு வாங்கின்னு வந்திருந்தாங்க. அதை ரெண்டு மூணு துண்டாக கட் பண்ணி அதை நெருப்பில் சுட்டு முடி போட்டு வச்சிட்டோம்னா மாடு கட்டுறதுக்கு ஈஸியாக இருக்குன்னு சொல்லிட்டு அதை அப்பா பண்ணிகிட்டு இருந்தார். நான் வந்து அம்மா நேற்று சந்தைக்கு போயிட்டு பூ வாங்கிட்டு வந்திருந்தாங்க. சரி அதை கட்டி வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கட்டி நான் கொஞ்சம், குட்டி பொண்ணு கொஞ்சம், என் தங்கச்சி கொஞ்சம், மூணு பேருக்கும் ஆகிற மாதிரி ஒரு ரெண்டரை முழம் பூ வந்துருந்தது. அதை கட்டி வச்சுட்டு அதுக்கப்புறமா நானுமே அம்மா வேலை செய்கிற இடத்துக்கு போயிருந்தேன். அங்கே பம்பு செட்டில் தண்ணியெல்லாம் வந்துருந்தது. இந்த பம்பு செட்டில் குளிக்கிறதெல்லாம் அவ்வளோ ஜாலியாக இருக்கும். அதெல்லாம் ஞாபகம் வந்தது. அதெல்லாம் பார்த்துட்டு அப்படியே கழனி சுற்றி பார்க்கலான்னு சொல்லிட்டு சுற்றி பார்த்துட்டு இருந்தேன். இது வந்து பன்னி கரும்புன்னு சொல்லுவாங்க. இது நட்டு வச்சுருந்தாங்க. கரும்பு வந்து பொங்கலுக்கு வாங்கின்னு வந்தோம்னா அது வந்து கொஞ்சமாக ஒன்று ரெண்டு இந்த மாதிரி கொல்லையில் நட்டு வச்சோம்னா அடுத்த வருஷம் பொங்கலுக்கு நம்ம இதையே வெட்டி நம்ம பொங்கல் வச்சுக்கலாம் அப்படின்றதுனால நட்டு வச்சுருந்தாங்க. ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது கெடை கரும்பு இருந்தது. அதையுமே பார்த்துட்டு அப்படியே வந்து கழனி பார்த்துருந்தோம். கழனி பார்க்கறதுக்கு அவ்வளோ சூப்பராக பச்சை பசேன்னு இதெல்லாம் களை எடுத்துகிட்டு இருக்காங்க. பக்கத்தில் இருக்கிறது தான் அம்மா களை எடுத்துகிட்டு இருந்தாங்க. அதெல்லாம் எடுத்துகிட்டு அதெல்லாமே பார்த்துட்டு இருந்தோம். கொஞ்சம் நேரம் உக்காஞ்சி பார்த்துட்டு நானும் குட்டி பொண்ணும் அங்கேயே கொஞ்சம் நேரம் உக்காஞ்சிருந்தோம். உக்காஞ்சி முடிச்சுட்டு பம்ப் செட்டுலலாம் தண்ணியெல்லாம் வந்துருந்தது. அதையுமே பார்த்துட்டு இருந்தோம். பார்க்கறதுக்கு அவ்வளோ சூப்பராக இருந்தது. அதுக்கப்புறமா ஈவினிங் போல் வீட்டுக்கு வந்துட்டோம். வந்துட்டு பார்த்தா மாவு வெளியே வச்சதுனால என்னவோ அப்படியே பொங்கி வந் வந்துட்டு இருந்தது. அதை எடுத்து பெரிய பக்கெட்டில் போட்டுட்டு, பெரிய பிளாஸ்டிக் பக்கெட்டில் போட்டுட்டு தண்ணியெல்லாம் வந்துருந்தது.
தண்ணியெல்லாம் வந்துச்சு. பாத்திரம் எல்லாம் கழுவி முடிச்சுட்டு ட்ரம்மில் தண்ணி வச்சாச்சு.
சரி தண்ணி வரப்போவே பாத்திரமெல்லாம் கழுவலான்னு சொல்லிட்டு பாத்திரமெல்லாம் கழுவி வச்சுட்டு ட்ரம்மெல்லாம் ரொப்பிட்டு குடிக்கிறதுக்கு இப்போ தண்ணி பிடிச்சிட்ருக்கேன்.
குடிக்கிறதுக்கு மட்டும் ரொப்பிட்டா வேலை முடிஞ்சுது.
இது காலையில் ஒரு நாலு மணிலேருந்து நைட்டு எட்டு ஒம்பது மணி வரைக்குமே வந்துட்டு இருந்தது தண்ணி.
அவ்வளோதான். இன்னும் வாசல் பெருக்கி அப்படியே விட்டுற வேண்டியதான். குழம்புங்க எதனா இருந்தால் அப்படியே வாசல் மட்டும் பெருக்கிட்டு விட்டுட வேண்டியது தான்.
சரின்னு தண்ணியெல்லாம் பிடிச்சி வச்சுட்டு ஈவினிங்காக சமைக்க ஆரம்பித்தோம்.
குழம்புலாம் இருக்கு.
இந்த குட்டி பொண்ணு என் கூட இருந்துக்கின்னு ஒரே அலப்பறை பண்ணிகிட்டு இருந்தா.
வந்து புடவை எத்தனை
சரின்னு சொல்லிட்டு இந்த தேங்காய் குடுக்கெல்லாம் இருந்தது, அதையுமே எடுத்து போடலான்னு சொல்லிட்டு அதையுமே எடுத்து போட்டுட்டு இருந்தேன்.
அது இருக்கு. அதெல்லாம்
அதெல்லாம் எடுத்து போட்டுட்டு அதுக்கப்புறமா ஈவினிங்காக ஒரு டீ போட்டு குடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் டீயெல்லாம் போட்டிருந்தேன்.
எல்லாமே குட்டி பொண்ணு மட்டும் நடக்க போகிறேன். தண்ணி வந்துட்டு போயிடுச்சு, வந்துடுச்சு, வந்துடுச்சு.
தண்ணி வந்துகிட்டே இருந்தது. குடிக்கிறதுக்கு பிடிச்சி வச்சிடலான்னு சொல்லிட்டு பிடிச்சி வச்சுட்டு இருந்தேன். அதெல்லாம் பிடிச்சி வச்சுட்டு ஈவினிங் போல் ஒரு டீ போட்டு குடிச்சிட்டு அம்மா தான் வந்து சாப்பாடு செஞ்சுக்கிறேன்னு சொல்லியிருந்தாங்க. சரின்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். நான் டீ மட்டும் போட்டு குடிச்சிட்டு பாப்பாவுக்கு கொஞ்சமாக பால் காய்ச்சி கொடுத்தா அவள் வேணான்னு சொல்லிட்டா. சரி டீயோடு முடிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டு அம்மா வந்து சமையல் செஞ்சுருந்தாங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இந்த கிராமத்து வாழ்க்கை உங்களுக்கு பிடிக்கும்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. Thank you for வாட்சிங். டாட்டா, பாய் பாய்.
நைட்டு ஃபுல்லாகவுமே தண்ணி வந்துகிட்டே இருந்தது. சரி நான் அடைச்சிடலான்னு சொல்லிட்டு அதை அடைச்சி விட்டுட்டேன். ஏன்னா வந்துட்டு இருந்தால் ஃபுல்லு வாசல் எல்லாமே தண்ணி வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு தான் அதை அடைச்சி விட்டுட்டேன். அடைச்சி விட்டுட்டு சாப்பாடு அம்மா செஞ்சுருந்தாங்க. தோசையும் வேர்க்கடலை சட்னியும் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதையுமே சாப்பிட்டு முடிச்சுட்டு படுத்தாச்சு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். Thank you for வாட்சிங். வீடியோ பார்த்த எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. Thank you for வாட்சிங். Tata, bye bye. திரும்பவும் டீ சூடு பண்ணி குடிக்கலாம்னு சொல்லிட்டு நான் ஒரு டீ பைத்தியன்றதுனால அப்பப்போ டீ சூடு பண்ணி குடிச்சிட்டே தான் இருப்பேன். அவ்வளோ.